ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் தர்மஸ்தானம். ஈகை இரக்கம் கருணை கருணை உள்ள ராசி. குரு பகவானின் மூலத்திரிகுண ஆட்சி வீடு. ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. உதயமாயிட்டார். ஆறாம் இடத்துல இருந்தாலுமே இயல்பு நிலைமையில் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. ராசிநாதன் நல்ல நட்சத்திரநாதன் நட்சத்திர பாதம் எடுக்கிறாரு. ஸோ ராசிநாதன் வலுப்படுறாரு. சுய இயல்பு படுறதுனால நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, உங்களை சுற்றி நல்லது நடக்குது. ஒன்று நாலு குடையவன், உங்கள் ராசிநாதன் அவர் தான், நாலு குடையவன் அவர் தான். அவர் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வருங்காலத்தில் நல்லா இருக்குங்க. குரு வந்து இயல்பு நிலையிலிருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராசிக்கு பத்தாம் இடம், ராசிக்கு பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்தை பார்க்குறது நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். தொழில் நல்லபடியாக போகும். வருமானமும் நல்லபடியாக வரும். வீட்டுக்கு குடும்பத்திலும் ஒரு அமைதி இருக்கும். ஓகே, இப்போ இன்றைக்கி தேதி வந்து எட்டாம் தேதி ஜூன் எட்டு, வைகாசி இருபத்தி ஆறு. இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு சின்ன பிரேக் கொடுத்து நான் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். இந்த மிடில் ஆஃப் the மாதம் எப்படி இருக்குது? வைகாசி முடிய போகுது, ஜூன் ரெண்டாவது வாரம் ஆக போகுது. ஃபஸ்ட்டு வீக் முடிஞ்சிருச்சு. இந்த இடைப்பட்ட காலத்தில் கிரகங்கள்லாம் மாறுது. ஒன்பதாம் தேதி புதன் மாறுறாரு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விசேஷம்தான். ராசியை பார்ப்பார். புதன் ராசியை பார்க்க நல்ல அமைப்பு தான். புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க. ராசிக்கு நான் ஏழு பத்து கூடியவன் ராசியை பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை நல்லா இருக்கும். தாம்பத்தியமும் நல்லா இருக்கும். ஒரு புரிதலாக இருப்பீங்க. எதுலையுமே ஒரு ஆலோசனை பண்ணி செய்வீங்க. அது போக தொழில் நல்லா இருக்கும். தொழில் பண்ணுற தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. புதன் அஸ்தமான நிலையில் இருந்தாலுமே அவர் ஆட்சி பெறுறாரு. நல்ல விசேஷம்தான். இருந்தாலும் கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. குறிப்பாக பார்ட்னர்ஷிப் போட்டு வேலை பார்க்குறவங்க, கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? லாபமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதில் ஒரு கண் வச்சுக்கணும். உடையத்தவன் இல்லை என்றால் ஒரு முழம் கட்டை அப்படிம்பாங்க. சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னா அந்த வேலை கொஞ்சம் சரி இருக்காது. பிறர் நம்பி விடுற காரியங்கள் அந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்காது. சம்மந்தப்பட்டவங்க போய் அதை சரி பண்ணணும், சரி பார்க்கணும், மானிட்டரைஸ் மானிட்டர் மானிட்டர் பண்ணணும். சரியாக உங்களுடைய அந்த இது இருக்கணும். சூப்பர்வைசிங் வந்து இண்டி இண்டிபெண்ட்டாக இருக்கணும். இருந்துச்சுன்னா அந்த தொழில் நல்லபடியாக இருக்கும், அந்த காரியம் சிறப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும். பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் புதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அதுக்கு மேலே எட்டாம் இடத்துக்கு போவார். எட்டாம் இடத்துக்கு போகிறது நல்லது தான். புதன் எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் மறைந்த புதன் இறந்த பலன்களை தருவார். ஓகே, புதன் அந்த நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்து சுக்கிரனும் பதிமூணாம் தேதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ ஏழாம் இடம் வலுப்பெறுது. ஏழாம் இடம் வலுப்பெறுதுன்னா என்ன? சுபகிரகங்கள் உங்கள் ராசியை பார்க்குதுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து இவரும் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. யார்? சூரிய பகவானும். சூரிய பகவானும் பதினஞ்சாம் தேதி போயிடுவார், ஆனி ஒன்றாம் தேதி. ஸோ சூரியன் சுபத்துவம் மாறாரு. சுக்கிரனாலும் புதனாலும் ஏழாம் இடத்துல சுபத்துவம் அடைகிறது. பரவாயில்ல. பத்து கூடையவன் உங்கள் ராசிக்கு யார்? சூரியன் வந்து பத்து கூடையவன், சாரி ஒம்பது கூடையவன், அப்பளு அப்பளுக்கற்ற யோகர் பாக்கியாதிபதி ஒம்பது கூடையவன் ஏழாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறது நல்லா இருக்குங்க. உங்களுக்கு மனைவி வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். கணவனோ மனைவியோ இந்த வீடியோ கேட்குற நேரை பொறுத்து, ஆண் நேர்னா மனைவி, பெண் நேர்னா கணவன், அவங்க மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். காரியம் மூலம் இருக்கும், தாரிய வெற்றி இருக்கும். ஸோ ஆனி மாதம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனி மாதம் கிட்டத்தட்ட சூரியன் வந்து ஒரு சுபத்துவமாகி ராசியை நோக்கிறது வந்து நல்ல அமைப்பு தான். அவர் பார்க்க மாட்டார், ராசியை சம்மந்தப்படுவார். ஓகே, இது ஒரு நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. ஸோ ஆனி மாதத்துக்கு அச்சாரமாக இப்போயும் நல்லா தான் இருக்குது. கிரக நிலைகள் நல்லா இருக்குது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ஓகே, பலன்கள் எப்படி சார் கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா பலன்கள் நல்லா தாங்க இருக்குது உங்களுக்கு. சரியா, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லா கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக இருக்கிற தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது எப்படின்னா கொஞ்சம் இயல்பாக இருப்பீங்க. ஏன்னா ராசிநாதன் இயல்பாக இருக்கிறதுனால நீங்களும் இயல்பாக இருப்பீங்க. எதுலேயும் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் புதன் அஸ்தமன நிலையில் இருக்கனால கூடுதல் கவனத்துடன் இருக்கணும். உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். உங்கள் செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுட்டு இருந்தவங்க, அது வந்து உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, அவங்களாம் விலகி ஓடி போயிடுவாங்க. நீங்கள் உங்கள் வேலையில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. தெளிந்த நீரோட மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து கலகலகலன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். சரியா, ஒரு ஜில்லுன்னு ஒரு நதி வந்து ஓடையில் போகிற மாதிரி உங்கள் வாழ்க்கை நதி வந்து எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அது சாம ஓடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தெளிந்த மனதோடு இருப்பீங்க. மனம் விரும்பியதை செய்வீங்க. உங்கள் வீட்டு பொருட்களை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வண்டி வாகன செலவுகள் இருக்கலாம். சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கனால எதிர்பார்த்த பண வரவு வரும். வீட்டுக்கு தேவையான தேவையான வசதிகள்லாம் செஞ்சு முடிப்பீங்க. வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா நடக்கும். சரியாக, எந்த வித காரிய தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளரோட தொடர்பு இருக்கும். இருந்த போதிலும் பழைய சிக்கல்கள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். சில பிரச்சனைகள் இழுபறிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீரும். டக்குன்னு உங்களை விட்டு அது போகாது.
அதனால் சில விஷயங்கள் உங்களை சுற்றி இருந்துச்சுன்னா அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. வெளியே ஓவர் நைட்டில் வர முடியாது. இப்போ எல்லோரும் அதான் நினைக்கிறாங்க, பிரச்சனை வராமல் இருக்கணும். பிரச்சனை வராத காரியம் எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. பிரச்சனை வராத காரியம் எதுனா நாட்டில் எதுவுமே இல்லை, எல்லா விஷயத்துலையும் பிரச்சனை இருக்குது. சரியா? அதனால் பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் வெளியே வர முடியாது. பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சரியா? அப்படி தான் எடுத்துக்கணும். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், சுப விரயம் இருக்குன்னு அர்த்தம். சரியா? அதனால் தனுசு ராசினியர்களுக்கு போன மாதம், அதாவது இந்த பங்குனி சித்திரை மாதத்தை காட்டிலையும் அந்த வைகாசி மாதம் ஓரளவு ஸ்டெபிளைஸ் ஆகி நல்லபடியாக போகுது. அடுத்த ஆனி மாதம் மிகச்சிறப்பாகவே இருக்கும். மேல் அதிகாரிகளை பகத்து கொள்ளாமல் இருக்கணும். உத்தியோகத்து போகிறவங்க வந்து மேல் அதிகாரி என்ன சொன்னாலும் சரி சரி சார் அப்படின்னு போட்டிங்கன்னா அருமையான அமைப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்கள் திறமையை வந்து நாலு பேர் நாலு விதமாக நல்ல விதமாக பேசுவாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படும். குடும்பத்தில் சொந்த பந்தங்களால் சில பிரச்சனைகள் வரும். அதனால் குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறதுனால கெட்டு போக மாட்டீங்க. வாக்குவாதத்தை தவறுங்க. கணவன் மனைவி அனுசரித்து போகிறது ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து கொஞ்சம் அந்த உணர்ச்சி வசப்படுறதுல உஷ்ணமாகிறது, கோபப்படுறது, எமோஷன் ஆகிறதெல்லாம் இருக்கும். அதுபோல் ஆறு கூடியவன் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு சுக்கிரன். அதுவும் ஓரளவு நல்ல அமைப்பு இல்லை. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறது பெண்களுக்கு நல்ல அமைப்பு தான் இருக்கும். பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக தான் இருப்பீங்க, கொஞ்சம் எஃபெக்டிவ் எஃபெக்ட் போட்டு தான் இருப்பீங்க. அதே பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பீங்க, கொஞ்சம் ஈகராக இருப்பீங்க. இருந்தாலும் சுக்கிரன் ஆறு கூடியவன் ஏழாம் இடத்துல போகிறதுனால கணவன் மனைவி விஷயத்தில் சில வாக்குவாதங்கள், சில பிரச்சனைகளும் வச்சுக்கிட்டு பேசிக்கிறது இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பற்றாக்குறைக்கு சூரியன் வேறு இருக்கிறாரு. சூரியன் நல்லவராக இருந்தாலுமே ஒரு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட கிரகம், ஒரு நெருப்பு கிரகம். நெருப்பு கிரகம் வந்து கலஸ்தர ஸ்தானத்தில் இருந்தால் அங்கே கொஞ்சம் ஃபயர் ஆயிரும், பற்றிக்கிறோம். சரி, ஐயோ பற்றிக்கிச்சு பற்றிக்கிச்சின்னு சொன்ன மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஏதோ ஒன்று பற்றிக்கிறோம். யாராவது ஒருத்தர் வந்து பொறுத்து போட்டு போயிடுவாங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே. நீங்கள் கடைசியில் சண்டை போட்டுட்ருப்பீங்க. சரியா? புரிதல் கம்மியாகி சண்டை போட்டுட்ருப்பீங்க. புதனும் வந்து அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. சொந்த ஆட்சி வீட்டில் இருந்தாலுமே அஸ்தமன நிலையில் இருக்கிறதுனால புரிதல் கம்மியாகும். புதன் தான் புரிதலுக்குள்ள கிரகம். சரியா? புரிதல் கம்மியாகும் போது என்ன ஆகும்னா பிரச்சனைகள் வந்து பெருசாகும், பூதகரமாக வெடிக்கும். அதில் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். இந்த அமைப்பெல்லாம் இருக்குது. அதனால் கணவன் மனைவி அனுசரித்து போகணும். குழந்தைகளை பற்றி சில கவலைகள் இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, கொஞ்சம் கவலைகள் இருக்க தான் செய்யும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் மெனக்கிடுவீங்க, பாடுபடுவீங்க. பெண்கள் கொஞ்சம் என்ன தான் திட்டமிட்டு செஞ்சாலும் காரிய தடங்கள் இருக்க தான் செய்யும். எதிர்பாராத செலவுகள் வரத்தான் செய்யும். அதனால் பெண்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலைத்துறையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்னத்திரை, வெள்ளித்திரை, இயல், இசை, நாடகம், மற்ற கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அனுசரித்து போகணும். இப்போ இந்த வீடியோ வாயிலாக தனுசு ராசிக்கு நான் சொல்கிறது என்னென்னா, அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியம். சரியாக? அனுசரித்து போகணும். மற்றவங்க சொல்கிறத விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதில்லை. அதுதான் உங்களுக்கு தாரக மந்திரம். எட்டாம் தேதியிலிருந்து இந்த மாதம் கடைசி வரைக்கும் ஜூன் முப்பது வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, போதி ஜோதிடத்திலிருந்து விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதில்லை. அதை மனசில் வச்சுக்கோங்க. எந்த விஷயத்துக்கு அவசரப்படாதீங்க. சரி சரி சரின்னு போங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு, நாளை இல்லைன்னா நாளை மறுநாள், இல்லைன்னா அடுத்த வாரம் போச்சுடா, இல்லைன்னா அடுத்த மாதம் கூட நமக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு போங்க. அப்படின்னு நீங்கள் ஒரு நல்ல மனப்பான்மையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா? அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியனும் ஏழாம் இடத்து சாரி அஞ்சாம் இடத்துல செவ்வாயும் ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குது வந்து உங்களை கொஞ்சம் உஷ்ணப்படுத்திக்கிட்டே இருக்கும், உணர்ச்சி வசப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பதட்டமான இருப்பீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. ரைட்டு நேயர்களே, அடுத்து பார்த்தோம்னா பண வரத்து வந்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சரியா? பண வரவு நல்லா இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். பண பிரச்சனை எதுவுமே இல்லை. வீண் அலைச்சல் இருக்கும். மனசில் இருந்த குழப்பம்லாம் நீங்கி ஒரு நிம்மதியாக இருப்பீங்க. அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அவஸ் அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் வேலை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். எதை செஞ்சாலும் கொஞ்சம் நின்று நிதானிச்சு செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த எதிர்ப்பும் இருக்காது, நன்மையாக தான் இருக்குது. ராசிநாதன் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு நல்ல சஞ்சாரத்தில் இருக்கிறதுனால நன்மைகள் இருக்கும். பண போக்குவரத்தும் நல்லபடியாக இருக்கும். பண வரத்தும் அதிகரிக்கும். நண்பர்களால் உதவி இருக்கும். புதிய நண்பர்கள் நட்பு இருக்கும். அதனால் மகிழ்ச்சி இருக்கும். கொஞ்சம் சூரியன் கொஞ்சம் ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பதட்டப்படாமல், டென்ஷன் படாமல், கோவப்படாமல் இருங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. சரியா? சொன்னதே திருப்பி சொல்ல வேண்டாம். அதை கூட சில நேரம் சொல்லுவாங்க, சொன்னதே திருப்பி சொல்லாதீங்க சார், சொன்னதே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. நான் அந்த ப்ரிடிக்ஷனில் வந்து கிரக நிலையில் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது சில நேரங்களில் சொன்ன கிரகத்தை பற்றி சொல்லிடுவேன். அது ஃப்ளோவில் வர்றது தான், வேறு படி ஒன்றும் கிடையாது. மா மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னும் ஸ்கூல்லாம் ஆரம்பிக்கலை, ரீஓப்பன் ஆரம்பிக்கலை. அநேகமாக இந்த வாரம் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வாரத்துலேருந்து பத்தாம் தேதியிலேருந்து ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லபடியாக படிங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள், டென்த்து முடித்து ப்ளஸ் ஒன் போகிற மாணவர்களுக்கும், ப்ளஸ் டூ படிக்கிற ப்ளஸ் டூக்கு போகிற மாணவர்களுக்கும், அதுபோக கேஜி இந்த இதுக்கு போகிற மாணவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். உங்கள் படிப்பு நல்லபடியாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியாண்டு நல்லபடியாக இருக்கணும். நல்லபடியாக படிங்க. மாணவர்களுக்கு புதிய நட்புகள்லாம் கிடைக்கும். சரி, அடுத்து வந்து மூல நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குது? நான் ஒரு ஷார்ட் ஃபார்ம்லேயே சொல்கிறேன். மூல நட்சத்திரத்துக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். நிறைய நேரம் கேட்டிருக்கிறாங்க. மூல நட்சத்திரத்துக்கு வந்து முழுசாக ஒரு வீடியோ போடுறேன். அது வந்து ஆனி மாதத்தை ப்ரொஜெக்ஷன் பண்ணி போடுறேன்.
லக்கண ரீதியாக நல்ல தெளிவாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் வந்து அட் பர்சன்ட் எப்படி இருக்குன்னு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்லிட்டு போகிறேன். பண வரவு திருப்தியாக இருக்கும். வீண் செலவுகளை தவிர்த்துருங்க. எந்த ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடியும் அந்த வேலையில் உள்ள நல்லது கெட்டத்தை ஆராய்ஞ்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு இருக்கும், முயற்சி திருவினையாகும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது மூல நட்சத்திரத்துக்கு. பூராட நட்சத்திரத்துக்கு வியாபாரத்தில், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க சாமர்த்தியமாக இருப்பீங்க. அதில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் போட்டிகள் இருக்கலாம், அதை நீங்கள் அனுசரித்து தான் போகணும். சரியாக போட்டிகளை வந்து சமாளித்து தான் ஆகணும், போகணும். அது ஒரு வகைக்கு நல்லா தான் இருக்கும். போட்டிகள் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்டதே காட்சி கொண்டதே கோலன்னு இருக்கக்கூடாது. ஒரு குறிக்கோளோடு இருக்கணும். ஒரு ஸ்கோப்பாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். கண்டதே நினச்சி குழப்பாதீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க. உத் உத்தராடத்து நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அனுசரித்து போங்க. கணவன் மனைவி கிட்ட பேசி முடிச்சுக்கோங்க. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்க. பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. சொந்த பந்தத்துக்கிட்ட டென்ஷன் இல்லாமல் இருங்க. நண்பர்கள் விஷயத்துலேயும் அனுசரித்து போனீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, பரிகார வழிபாடு இருக்கா சார் அப்படின்னா குலதெய்வத்தை கும்பிடுங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, மனம் தெளிவாக இருக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் இந்த வருகின்ற நாட்களுக்கு பார்த்தோம்னா வியாழன், புதன், வெள்ளி. சந்திராஷ்டமம் இருக்கா சார்னா இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து வருகிற பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி தனுசு ராசிக்கு இருக்குது. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பதாம் தேதி, சரியா, ஜூன் முப்பதாம் தேதி நல்ல யோகமான நாளாக பார்க்கப்படுகிறது. அதுபோக நான் தினசரி வீடியோ போடுவேன். இந்த குருபலம், சந்திரபலம், அதிர்ஷ்ட பலன்கள்லாம் போடுவேன். அதில் உள்ள அதில் வந்து தினமும் உள்ள நட்சத்திரத்துக்கு உள்ள பலன்கள்லாம் போடுவேன். அதையும் நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோ தினமும் வரும் உங்களுக்கு, தொடர்ந்து போடுறேன். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு வந்து இடைக்காலத்தில் ஒரு ரெண்டு வாரம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு எப்படி இருக்குன்னு ஒரு பலன் கொடுக்குறேன். வாழ்த்துக்கள். எல்லாமல் இறைவன் தனுசு ராசிக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.